ஹாய் dears, இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்த ஒரு குட்டி விலாக் தான். தங்கச்சி மேரேஜுக்காக இன்வைட் பண்ணுறதுக்கு சித்தி ஊருக்கு போயிருந்தோம். 2 சித்திங்க இருக்காங்க வீரப்பூர். நான் தேன்லாம் கூட இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வருவேன். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன்ல, அந்த ஊர் தான் சூப்பராக இருக்கும். ஊருக்குள்ளே போகும்போதே சமயபுரத்துக்கு நடந்து போகிறதுக்காக எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அந்த கோவிலை சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு வந்து ஒரு சித்தி வீட்டுக்கு இன்விடேஷன்லாம் கொடுத்துட்டு அவங்கள இன்வைட் பண்ணியாச்சு.
இது மட்டும்
இன்னொரு சித்தி வீட்டுக்கு போகிறப்ப அவங்க வந்து தோட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வாங்க தோட்டத்துக்கு போகலாம். எப்போ போனாலும் தோட்டத்தை போய் பார்த்துட்டு வந்துடுது. ஏன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபுல் டைம் விவசாயம் தான். குழந்தைங்களுமே அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாரும் காலேஜ் ஸ்கூல் படிக்கிறாங்க. இருந்தாலும் படிக்கிற நேரம் போக மிச்சம் இருக்க நேரம் ஃபுல்லாக அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க நிறைய விவசாயம் பண்ணுறதுக்கு. என் தங்கச்சி வந்து கத்திரிக்காய் பறிச்சிட்டு இருக்கா எங்களுக்கு ஊருக்கு கொடுத்து விடுறதுக்காக. கத்திரிக்காய், தக்காளி, பீர்க்கங்காய் இந்த மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. அதனால நீங்களும் பாருங்க.
அப்ப வாங்கிட்டு வந்துச்சு அம்மா நடல.
ஏ இல்லை இல்லை, புடலங்கா, பீர்க்கங்கா
செருப்பு போட்டு போலாமியா? அப்படியா?
ஏன் இருக்கிற?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு பாப்பா ஏதாவது எடுத்துட்டு வரலாம்லடா. அந்த அப்படி போய் அந்த இந்த பாக்கெட் எடுத்துட்டு வரியா?
ஏ சூப்பராக இருக்கு பாரு தம்பி. இதெல்லாம் நான் அப்படி காட்டுலலாம் பார்த்ததில்ல.
இது தனி ப்ராசஸாக இருக்கும் போலயே. பிடிச்சி இந்த இது மாதிரி பந்தல் போட்டு கட்டுறது. ஏன் சித்தி?
ஆமாம், எப்படி ஸ்டீவ் நல்லா விற்கிதா?
ஆ,
பரவாயில்லாம
விலைக்கு போனா பரவாயில்ல, 20 ரூபான்னு போகுதியா கிலோ.
கிலோவா? ஆனால் நீங்கள் விவசாயம் பண்ணுறவங்க கிட்ட இருந்து கம்மியாக வாங்கிக்கிறாங்க.
ஆ
ஆனால் எங்களுக்கு விற்கும் போது கூட விற்கிறாங்க.
ஆமையா.
அது எப்படி?
இல்லை, நீ என்ன பண்ணு, பறிச்சுட்டு நேராக காந்தி மார்க்கெட்டுக்கு போய்
ஆ ஆ மணப்பாறை தான் நமக்கு
பாருங்க எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பட் ஆனால் இதை பறிச்சுட்டு போனால் 20 ருபீஸ்க்கு தான் வாங்கிக்குவாங்களாம் மார்க்கெட்டில். பட் நம்ம போய் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு வாங்க முடியுமா? கால் கிலோவே 15 ரூபாய் 20 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
என்ன இவ்வளோ வச்சிருக்க?
இரு இரு, இந்த புடலங்க புடலங்க அறுத்துட்டு வரேன்.
போதும் போதும் வா, போதும் வா.
இரு, புடலங்க அறுத்துட்டு வரேன்.
இது எவ்வளோ
தட்டுப்பட்டு குட்டி இருந்திருக்கலாம்.
கட்டுப்பட்டு கூட்டு வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. யூடியூப்ல போடணும். நேற்று சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, என்னாச்சு இவ்வளோ நாளாக வீடியோ காணா, நாங்கள் மிஸ் பண்ணுறோம்னு.
கட்டுப்பட்டையை உட்கார வச்சு போயிட்டு வந்துருக்கலாம் அழகா.
இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு.
பீர்க்கங்கா சூப்பராக இருக்கா?
போய் போய் கத்திரிக்காய் ஓடு.
ம், அவ்வளோதான். நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போகிற வேலை இல்லை. வா தம்பி போகலாம், அவ்வளோதான்.
பீக்கங்க போதும் இல்லையா? நீ போதும் தான் அறுத்துட்டேன்.
போதும் சுத்தி. சுத்தி இது 2 நாள், இது 2 நாள் வச்சிருவேன். கடையில் காய் வாங்குறோம் சுத்தி, எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா இருக்கு.
அம்மா சொன்னாங்க வியாபாரத்துக்கு போகலன்னு சொன்னேன்.
அப்பா வியாபாரத்துக்கு போகிறதுனால.
உள்ளே போய் பிடி, எல்லாமே அது மாதிரி தான் இருக்கும். அதான் நிறையா காய் இருக்கிறத போய் பிடி.
இந்த பெருசு பெருசுலாம் ஏன் விட்டுட்டீங்க?
உள்ள இருக்கு போ.
விதைக்கா? இல்லைங்க, பெருசாக தோணுது ரெண்டு.
அறுக்கணுமியா, நாளைக்கு அறுக்கணும். நேற்று அறுத்தான், இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு.
ஆமாங்க, கடையிலேயே வாங்கி பழகினவங்களுக்கு கூட ஓகே. எங்கள் அப்பா வந்து காய்கறி வியாபாரம் தான் பண்ணிட்டு இருப்பாரு நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே. அதனால வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறிகளுமே அவரே கொண்டு வந்துருவார். கடையில் போய் காயே வாங்க மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் போகிறதில்ல, அதனால கடையில் தான் வாங்குறோம். அதனால தான் சொன்னேன் அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.